குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஜூலை மாதம் 24ஆம் தேதி இன்றைய கிழமை வியாழக்கிழமை, ஆடி மாதம் 8ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:01 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி அதிகாலை 3:05 மணி வரை சதுர்த்தசி திதி, அதற்கு பின்பாக அமாவாசை திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் மாலை 6:11 மணி வரை புனர்பூசம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக பூசம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய தினத்தில் காலை 6 மணி வரை சித்த யோகமும் அதற்கு பின்பாக அமிர்த யோகமும் இருக்கின்றது. இன்றைய நல்ல நேரம் மதியம் 12:15 மணி முதல் 1:15 மணி வரை, மாலையில் 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலையில் 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்ட நேரம் காலையில் 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் மாலை 6:11 மணி வரை கேட்டை நட்சத்திரம், அதற்கு பின்பாக மூலம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு பகவான், கடகத்தில் சந்திரன், சூரியன், புத பகவான் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். சிம்மத்தில் கேது மற்றும் செவ்வாய் பகவான் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான் ஆகியோர் உள்ளார்கள். தற்போது 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து மதிய நேரம் வரைக்கும் சகோதர ஸ்தானத்திலும் அதற்கு பின்பாக சுகஸ்தானத்திலும் அமர்வு பெற இருக்கின்றார். இன்றைய தினத்துல மதிய நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்பவும் துணிச்சலாக செயல்படுவீங்க. புதிதான முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கும். இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் குறித்த எண்ணங்கள், முயற்சிகள் இதுல ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக உள்ளது. மதிய நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது வீடுகள், மனைகள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கும். சொத்துகள் சேர்க்கை சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பார்த்த அளவு நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் வரலாம். கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினம். எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி வாய்ப்புகள் இருக்கும். நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். அதுல எதிர்பார்த்த நன்மைகளும் வெற்றிகளும் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்னால உங்களுடைய சகோதர சகோதரிகள், உங்களுடைய அம்மா, உறவு முறைகள், அண்டை இயலார்கள் இவங்க எல்லாருக்கும் ஏதேனும் நன்மைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. ரிஷபராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து மதிய நேரம் வரைக்கும் தனஸ்தானத்திலும் அதற்கு பின்பாக சகோதரஸ்தானத்திலும் அமர்வு பெற இருக்கின்றார். இன்றைய தினத்துல பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மதிய நேரம் வரைக்கும் இருக்கின்றது. பண வரவு, பொருள் வரவு உள்ளிட்ட வரவுகள் நிறைந்திருக்கும். நல்ல முதிர்ச்சியான அதே மாதிரி இனிமையான பேச்சுவார்த்தைகள் மிகுந்த நபர்களாக இருப்பீங்க. உங்களுடைய முகத்தோற்றம்னு பார்க்கும் பொழுது அனைவரையும் கவரக்கூடிய முகத்தோற்றங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. காலை நேரம் வரைக்கும் உங்களுடைய குடும்பத்தார்கள், தாய் வழி மூத்த உடன்பிறப்புகளுக்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கும். கலைகளிலும் ஆர்வங்கள் மிகுந்திருக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மதிய நேரத்திலிருந்துன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார் இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. துணிச்சல் மிகுந்த நபராக இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்திலையும் ரொம்பவும் துணிச்சலாக செயல்படக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. புதிதான முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கும். இடமாற்றம், பயண ரீதியிலான விஷயங்கள் இது குறித்த முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளது.
கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்னால குடும்பத்தார்கள், உடன்பிறப்புகள் இவங்க எல்லாருக்கும் நன்மைகள் நடக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. அளவு கடந்த எதிர்பார்ப்புகளை சற்று இன்றைய தினத்தில் குறைத்து கொள்ளலாம். ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். நல்ல விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகளை எடுத்து செய்யலாம். இடைப்பட்டு நின்று போன விஷயங்கள் இருந்தா அது குறித்த முயற்சிகளையும் எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் ரீதியிலான விஷயங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே மதிய நேரம் வரைக்கும், அதற்கு பின்பாக தனஸ்தானத்திலும் அமர்வு பெற இருக்கின்றார். இன்றைய தினத்துல ரொம்பவும் முகப்பொலிவு அதிகமானதாக இருக்கும். கவரக்கூடிய முகத்தோற்றம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. எதிர்பார்த்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் இருக்கக்கூடிய நல்ல தினமாக இருக்கின்றது. எந்த ஒரு விஷயத்திலையுமே ரொம்பவும் யோசித்து ஒரு முதிர்ச்சியான நபர் அந்த காரியத்துல எப்படி ஈடுபடுவாங்களோ அந்த மாதிரியான செயல்பாடுகளை உடைய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. தலைமை பொறுப்புகளை ஏற்க வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. மதிய நேரத்துல இருந்துன்னு பார்க்கும் பொழுது பண வரவுகள் உங்களை வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பணவரவு, பொருள் வரவு உள்ளிட்ட வரவுகளால மன மகிழ்ச்சிகள் இருக்கும். இனிமையான பேச்சுவார்த்தைகளால மற்றவர்களை கவரக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு, தாய் வழி மூத்தோடன் பிறப்புகளுக்கு இவங்க எல்லாருக்கும் அதிக ஆதரவுகள் தரக்கூடிய சூழல்கள் உள்ளது. பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல நல்ல நாட்டங்கள் இருக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் சின்ன சின்ன கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு பணவரவு, பொருள் வரவு உள்ளிட்ட வரவுகளால மனமகிழ்ச்சிகள் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியம். இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கலாம். கொஞ்சம் குழப்ப நிலைகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். உங்களுடைய ராசியான நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு.
கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெறுகின்றார். அதற்கு பின்பாக மதிய நேரத்திலிருந்துன்னு பார்க்கும் பொழுது ராசியிலேயே அமர்வு பெற இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுக்கு செலவினங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு மறைமுகமான ரகசியமான விஷயங்கள் இதன் ரீதியில ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். விரய செலவுகள் செய்யும் பொழுது கொஞ்சம் கவன நிலைகள் அவசியமானதாக உள்ளது. வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல விற்பனை ரீதியிலான ஈடுபாடுகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. கடன் ஏதாவது வாங்கி இருந்தீங்கன்னா அதை திரும்ப செலுத்தக்கூடிய முயற்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. நிம்மதியான உறக்கம் இருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியம். சின்ன சின்ன தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. அதனால நிதானமாக செயல்பட வேண்டும். எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு வெளிநாடு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், வேறு ஏதாவது பயண ரீதியிலான முயற்சிகள், சுப காரியங்களுக்காக செலவுகள் செய்தல், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல மதிய நேரம் வரைக்கும் ராசியிலிருந்து லாபஸ்தானத்திலும் அதற்கு பின்பாக விரயஸ்தானத்திலும் அமர்வு பெற இருக்கின்றார். இன்றைய தினத்துல மதிய நேரம் வரைக்கும் லாப நிலைகளும் யோக நிலைகளும் அதிகமானதாக இருக்கும். மனதளவுல விரும்பிய விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. எதிர்பார்த்த ஆதரவுகள் சரியான நேரத்துல கிடைக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. நல்ல முன்னேற்றமும் கௌரவமும் புகழும் கிடைக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. மதிய நேரத்திலிருந்து அப்படின்னு பார்க்கும் பொழுது மறைமுகமான ரகசியமான விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். விரும்பிய வெளிநாடு ரீதியிலான பயணங்கள், விரும்பிய உல்லாச பயணங்கள், இந்த மாதிரியான பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக உள்ளது. விரும்பிய விஷயங்கள் வழியில செலவினங்கள் இருக்கும். அது பயணமாக இருக்கலாம், பொருட்கள் வாங்கக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம். இந்த மாதிரி என்ன விருப்பப்படுறீங்களோ அது குறித்த செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது.
மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன நிதான நிலைகளும் கவன நிலைகளும் முக்கியமானதாக இருக்கின்றது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக உள்ளது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடக்கூடிய சூழல்கள் உள்ளது. நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்னால உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்க ஏதேனும் நன்மை அடையக்கூடிய சூழல்கள் உள்ளது. அளவு கடந்த எதிர்பார்ப்புகள், அளவு கடந்த ஆசை சார்ந்த விஷயங்கள் இதுல மட்டும் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து மதிய நேரம் வரைக்கும் தொழில் ஸ்தானத்திலும் அதற்கு பின்பாக லாபஸ்தானத்திலும் அமர்வு பெற இருக்கின்றார். இன்றைய தினத்துல மதிய நேரம் வரைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது தொழில் ரீதியிலான விஷயங்கள், வேலை குறித்த முயற்சிகள், இதன் ரீதியில ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். வங்கி சம்பந்தமான பணிகள், வணிகம் சம்பந்தமான துறைகள், பொருளாதாரம் சார்ந்த துறைகள், இந்த மாதிரியான துறைகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். ஆசிரியர் சம்பந்தப்பட்ட கற்பித்தல் துறைகள்ல ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா மதிய நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய தொழில் வியாபாரம் இதன் சார்ந்த விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த லாப நிலைகள் இருக்கும். உங்களுடைய மாமியார் மற்றும் தொழில்முறை நபர்கள் வழியிலிருந்து எதிர்பார்த்த ஆதரவுகள், லாப நிலைகள் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியாக இருக்கின்றது. பணியிடங்கள், தொழில் சார்ந்த இடங்கள்ல உங்களுடைய புகழ் கூடக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. விரும்பிய தொழில் முறைகள், விரும்பிய வேலை ரீதியிலான விஷயங்கள் இது குறித்த முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக உள்ளது. தொழில்முறை, வியாபார முறை சார்ந்த விஷயங்கள் குறித்து மூத்த சகோதர சகோதரிகள் கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய அளவு கடந்த எதிர்பார்ப்புகளை சற்று குறைத்து கொள்ளலாம். அதன் வழியில இடையூறுகளும் தொந்தரவுகளும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக உள்ளது. உடல் நல ஆரோக்கியம் மேம்படும். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளையும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம்.
சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மற்றபடி நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து மதிய நேரம் வரைக்கும் பாக்கியஸ்தானத்திலும் அதற்கு பின்பாக தொழில் ஸ்தானத்திலும் அமர்வு பெற இருக்கின்றார். இன்றைய தினத்துல வெளிநாடு ரீதியிலான பயணங்கள், வெளிநாடும் வேலை தொழில் ரீதியிலான முயற்சிகள், இதுல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். இறை சார்ந்த காரியங்கள்ல அதிக ஈடுபாடுகள் கொண்டு செயல்படக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. தர்ம சிந்தனை இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இரக்க சிந்தனையோடு நடந்து கொள்ளக்கூடிய நபர்களாக நீங்க இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய தந்தை, தந்தை வழி உறவுகள், அந்நிய நபர்கள் இவங்க எல்லாருக்கும் அதிக ஆதரவுகள் தரக்கூடிய சூழல்களும் இருக்கின்றது. தலைமை பொறுப்புகளை ஏற்க வேண்டிய சூழல்களும் வருவதற்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மதிய நேரத்திலிருந்துன்னு பார்க்கும் பொழுது தொழில்முறை வியாபாரம் சார்ந்த புதிதான முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கும். தந்தை செய்த தொழில் முறைகளை ஏற்படுத்தக்கூடிய எண்ணங்களும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. இல்லைன்னா உங்களுடைய தொழில்முறை வியாபாரம் சார்ந்த பணிகள்ல தந்தை வழியிலிருந்து ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய தொழில் முறைகளை வெளிநாட்டோடு தொடர்பு படுத்தக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதன் ரீதியில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயண ரீதியிலான விஷயங்கள்ல சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இருக்கலாம். அதுல கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வரவுகளால மன மகிழ்ச்சிகள் இருக்கும். பதவி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. மதிப்பு மரியாதைகள் உயரக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியம். தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் இள மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அம்பாள் வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து மதிய நேரம் வரைக்கும் அஷ்டமஸ்தானத்திலும் அதற்கு பின்பாக பாக்கியஸ்தானத்திலும் அமர்வு பெற இருக்கின்றார். இன்றைய தினத்துல மதிய நேரம் வரைக்கும் எல்லா விஷயங்கள்லையும் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது.
எந்த ஒரு நபர்களிடமும் குறிப்பிட்ட கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. புதிதான காரியங்கள் இருந்தால் அது குறித்த முயற்சிகளை முடிந்தளவு தவிர்க்கலாம். இன்றைய தினத்துல உங்களுடைய உடல்நிலை சம்பந்தமான விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் அவசியம். உடைமைகள் சார்ந்த விஷயங்கள், பொருட்கள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய அவசியங்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல மதிய நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது பதவி சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமாக இருக்கின்றது. ஆராய்ச்சி துறை சார்ந்த விஷயங்கள்ல இருக்கிறீங்க அப்படின்னா அந்த துறை சார்ந்த விஷயங்கள்லையும் கவன நிலைகள் முக்கியமாக உள்ளது. இறை சார்ந்த காரியங்களை ஈடுபடுத்தி எடுத்து செய்யக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா உங்களுடைய காரியங்கள்ல சின்ன சின்ன இடையூறுகளை தாண்டி செயல்பட வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கலாம். வெளிநாடு ரீதியிலான பயணங்கள், வேலை தொழில் ரீதியிலான முயற்சிகள்ல ஈடுபாடுகள் கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கும். கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டிய சூழல்கள் இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள்ல கவன நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. உங்களுடைய பொருட்கள் சார்ந்த விஷயங்கள்லையும் கூடுதல் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து மதிய நேரம் வரைக்கும் களத்திரஸ்தானத்திலும் அதற்கு பின்பாக அஷ்டமஸ்தானத்திலும் அமர்வு பெற இருக்கின்றார். மதிய நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது வரன் பார்க்கக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள், திருமண ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதிலெல்லாம் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். வெளிநாடு ரீதியிலான பயணங்கள் குறித்த முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. கணவன் மனைவிக்கு இடையே இணக்கங்கள் இருக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் உள்ளது. நண்பர்களிடையே நல்ல நட்பு முறைகள் தொடரக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாகனு பார்க்கும் பொழுது மேலே சொன்ன விஷயங்கள் எல்லாத்திலையும் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. சின்ன சின்ன ஏமாற்ற நிலைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. எதிர்பாராத செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. பிசினஸ் தொடர்பான முயற்சிகள், வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், வெளிநாடு குறித்த முயற்சிகள், திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் இது குறித்த முயற்சிகள்ல கொஞ்சம் கொஞ்சம் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்துல மதியத்திலிருந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைய தினத்தில் மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து இடையூறுகளும் தொந்தரவுகளும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியாக உள்ளது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. மதிய நேரம் வரைக்கும் நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. எதிர்பார்த்த வெற்றி நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல அளவு கடந்த எதிர்பார்ப்புகளை சற்று குறைத்து கொள்ளலாம். நீங்க செய்யக்கூடிய காரியங்கள்னால உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு லாப நிலைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லெமன் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து மதிய நேரம் வரைக்கும் ருணரோக சத்துஸ்தானத்திலும் அதற்கு பின்பாக கலத்திரஸ்தானத்திலும் அமர்வு பெற இருக்கின்றார். இன்றைய தினத்துல மதிய நேரம் வரைக்கும் பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியம். புதிதான வேலை குறித்த முயற்சிகள் இருக்குதுன்னா அதை தாராளமாக எடுத்து செய்யலாம். பணியிடங்கள்ல எதிர்பார்த்த நன்மை நிலைகள், முன்னேற்ற நிலைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. செலவு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவன நிலைகள் அவசியம். உடல்நிலை ரீதியிலான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மருத்துவ ரீதியிலான செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது திருமணம் சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாடு குறித்த முயற்சிகள், பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், இதில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். இதன் வழியில சின்ன சின்ன கருத்து மோதல் பிரச்சனைகளோ இல்லைன்னா செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளோ மிகுதியானதாக இருக்கின்றது. கணவன் மனைவிக்கு இடையே ஏதாவது செலவினங்களோ கருத்து மோதல் பிரச்சனைகளோ இதெல்லாம் இருக்கலாம். இதுல மட்டும் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்னால உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு லாப நிலைகள் அதிகமானதாக இருக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. உடல் நல ஆரோக்கியம் மேம்படக்கூடிய சூழல்கள் உள்ளது. வேலை குறித்த முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டிய சூழல்களும் இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் பாச பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு.
கும்ப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் மதிய நேரம் வரைக்கும் இருக்கிறார். அதற்கு பின்பாக ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்வு பெற இருக்கின்றார். குழந்தை பேறு சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுனால மன மகிழ்ச்சிகள் அதிகமாக இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. மனதளவுல தெளிவான ஒரு சிந்தனைகள் இருக்கும். ஆழ்ந்த சிந்தனை இருக்கக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியாக உள்ளது. ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிக நாட்டங்கள் இன்றைய தினத்துல இருக்கும். பூர்வீகம் தொடர்பான விஷயங்கள்ல மிகுந்த ஈடுபாடுகள் கொண்டிருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய பிள்ளைகள், தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள், மனம் விரும்பிய நண்பர்கள், மனம் விரும்பிய நபர்கள், இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது உறவு முறைகள், நண்பர்கள் வழியில சின்ன சின்ன கருத்து மோதல் பிரச்சனைகளோ இல்லைன்னா அவங்க வழியில உங்களுக்கு செலவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியாக உள்ளது. பூர்வீக சொத்து சார்ந்த பேச்சுவார்த்தைகள்ல கொஞ்சம் நிதானங்கள் அவசியம். ஏதாவது கருத்து மோதல் பிரச்சனைகள்ல இருந்து வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. வேலை ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல நிதானங்கள், கவன நிலைகள் இதெல்லாம் முக்கியமானதாக இருக்கின்றது. செலவு சார்ந்த விஷயங்கள்லையும் கவன நிலைகள் அவசியமானதாக உள்ளது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. எதிர்பார்த்த நல்ல செய்திகளை பெறக்கூடிய சூழல்கள் உள்ளது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியம். இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பாச பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல மதிய நேரம் வரைக்கும் ராசியிலிருந்து சுகஸ்தானத்திலும் அதற்கு பின்பாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலும் அமர்வு பெற இருக்கின்றார். மதிய நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது அசையாத சொத்துகள் வாங்கக்கூடிய எண்ணங்கள், வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள் இதுல நல்ல ஈடுபாடுகள் இருக்கும். உங்களுடைய அம்மா, உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்க எல்லாருக்கும் ஆதரவு தருவீங்க.
வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான நல்ல காரியங்கள் குறித்த விஷயங்கள்ல ஈடுபாடுகள் கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக உள்ளது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றங்களும் ஈடுபாடுகளும் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. மதிய நேரத்திலிருந்துன்னு பார்க்கும் பொழுது குழந்தை பேறு சார்ந்த விஷயங்கள் வீட்டில் நடக்கலாம். அதன் வழியில எதிர்பார்த்த மன மகிழ்ச்சி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. சொந்த ஊர்ல வீடுகள் வாங்கக்கூடிய விஷயங்கள், மனைகள் வாங்கக்கூடிய முயற்சிகள், இதன் ரீதியில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியம். கொஞ்சம் குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் குறித்த முயற்சிகள், நல்ல காரியங்கள் ரீதியிலான ஈடுபாடுகள், பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், இது குறித்த முயற்சிகளை எல்லாமே இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். இதன் வழியில எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள், நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.